வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான கியூ டூ ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Swiggy. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை நானூற்றி தொண்ணூறு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. பிஇயை பொறுத்த வரைக்கும் எந்த வேல்யூஷனும் இப்போதைக்கு இல்லை. ஏன்னா காரணம் வந்து பிஇ வந்து நெகட்டிவ்ல இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல வரும்போது current ratio two point five இருக்கிறதுனால adequate level of liquidity position maintain பண்றாங்க. Interest coverage ratio minus twenty three இருக்கு. அது வந்து பாசிட்டிவாக தான் மாறணும், அட்லீஸ்ட் ஒன்றுக்கு மேலே போகணும் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ இந்த இடம் வீக்காக இருக்கு. இது liquidity position okay. R O E and R O C E நெகட்டிவாக இருக்கு. அது வந்து பாசிட்டிவாக தான் மாறணும். டெப்ட் டு ஈக்விட்டி ஜீரோவில் இருக்கு. பிஇயை பொறுத்த வரைக்கும் பிஇ நெகட்டிவாக இருக்கு. ஆனால் பிபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். பிஇ நெகட்டிவாக இருக்கு அப்படின்னு சொன்னாலே அதுக்கு இந்த வேல்யூஷனும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஸோ பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். நான் ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்ணேன். போன குவார்ட்டருக்கு முந்தின குவார்டர் வரைக்கும் பார்த்தோம்னாக்க இவங்களுடைய புக் வேல்யூ நெகட்டிவ் இருபத்தி நாலு ரூபா இருந்தது. இப்போ வந்து பாசிட்டிவா வந்து நாற்பத்தி ஒரு ரூபான்னு வந்திருக்கு. அதே மாதிரியே இபிஎஸ்ஸும் வந்துடுச்சு அப்படின்னு சொன்னாக்க இவங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். இல்லை இதே இது இன்னும் கொஞ்சம் குவார்டருக்கு தொடர்ந்துச்சு அப்படின்னு சொன்னா கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பீட்டா ஸ்கோர் வந்து ஒன் பாயிண்ட் டூ த்ரீங்கிறதுனால, இது one year beta score one point two த்ரீங்கிறதுனால high வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க ஆனுவலைஸ்டா. குவார்டர்லின்னு வரும்போது இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட். ஆனுவலாக ஃபிஃப்டி பர்சன்ட், குவார்டர்லியா ஃபோர் பர்சன்ட். சரி, இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா பார்த்தோம்னா பத்து பர்சன்ட் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. ஆனா குவார்டர்லியில வந்து பார்த்தோம்னா பதினெட்டு பர்சன்ட் இபிஎஸ் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது இவங்களுடைய குவார்டர்லி ரெவென்யூ ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட் எழுபத்தி நாலு புள்ளி ஆறு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது ஒரு அறநூறு கோடி ரூபா கிட்டக்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட்னு வரும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இது ஆயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபா நெட் ப்ராஃபிட் நெகட்டிவா போயிட்டு இருக்கு. இப்போ இதெல்லாம் அட்ஜஸ்ட் ஆகணும். இப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் பார்த்தோம்னா மைனஸ் ஃபோர் பாயிண்ட் ஃபோர்னு வருது. இது போன தடவையே காட்டிலும் இன்னும் ஒரு நாற்பது பாயிண்ட் ஃபோர் வந்து கம்மியாக தான் எடுத்திருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த இதில் வந்து இவன் பாசிட்டிவாக டேர்ன் ஆக ஆரம்பிச்சான்னா எவ்வளோ தூரத்துக்கு இவன் வந்து நெகட்டிவாக வந்திருக்கிறானோ அவ்வளோ தூரத்துக்கு பாசிட்டிவாக மேலே ஏறும்போது ப்ரைஸும் வந்து கீழே இறங்கும். அதுக்குள்ளே இவன் கீழே எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணுறாங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதனால இபிஎஸ் ஓட டிடிஎம் நமக்கு நெகட்டிவாக தான் இருக்கு. நெகட்டிவாக இருந்தாலும் அது வந்து டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல தான் நெகட்டிவாக இருக்கு. அதனால கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் ரெண்டு புள்ளி ஜீரோ நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஏழு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் நாலு புள்ளி எண்பத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இங்க பாருங்க, அவ்வளவு நெகட்டிவ் ரிசல்ட்டா இருக்கு. ஆனா இவங்க இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்ப ஃபியூச்சர் க்ரோத்துக்கு இவன் இப்ப இப்பவே இவன் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்குள்ள எடுத்துக்கிறோம். சிக்னிஃபிகண்டான இன்ஃபர்மேஷன் அதையும் நம்ம கவனத்துல எடுத்துக்கிறோம். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல பதினொன்னு புள்ளி ஒன்பது பர்சன்ட் இருக்கு. அதே மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஹோல்டிங்ல இருபத்தி எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்டாவும் எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல பன்னெண்டு புள்ளி ரெண்டு பர்சன்டாவும் இருக்கு. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். புக் வேல்யூ நாற்பத்தி ஒன்று, இபிஎஸ் வந்து எல்லாமே நெகட்டிவா இருக்கிறதுனால நமக்கு இந்த சைடு எல்லாமே நெகட்டிவா தான் இருக்கும். அதனால நேர எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய இந்த சைடு இருக்கக்கூடிய ஃபிகர் மாத்திரம் நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிறதுல நான் ரெண்டு இதை வந்து எடுத்திருக்கிறேன். R five and R four அப்படிங்கிறத எடுத்திருக்கிறேன். ஆர் ஃபோர் நூற்றி பதிமூணுலேருந்து நூற்றி பதினேழு, ஆர் ஃபைவ் நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து இரநூத்தி அஞ்சு. இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கும் இது வந்து இன்னும் இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டிக்ரீஸ் ட்ரெண்டை தான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்படி பண்ணுறதுனால நமக்கு டிக்ரீஸ் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுறதுனால நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ அவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா மேலே ஏறலை, லேசாக அப்படியே ஏறுற மாதிரி ஏறிட்டு இப்படி கீழே இறங்குறான். இது அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் எவ்வளோ தூரத்துக்கு கரெக்ஷன் வர்றதுக்கு வருதுங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ இது வந்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு ஸ்டாக். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.